வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். வாழ்வதற்கான உரிமை போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் சாவதற்கு பிணங்களை புதைப்பதற்கான உரிமை போராட்டங்கள் எங்கேனும் நடந்திருக்கிறதா? இந்த இந்திய பாரத தேசத்தில் இந்து மதம் பெருமை பேசுகின்ற நாட்டில்தான் இந்த அவலங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. வேலூர் அருகே பொன்னை ஊராட்சிக்கு உட்பட்ட USN பாளையம் கிராமத்தில் 50 அருந்ததியர் குடும்பங்கள் இருக்கின்றன. இந்த குடும்பங்களில் யாரேனும் இறந்து போனால் அவர்கள் சடலத்தை புதைப்பதற்கு சுடுகாடு இல்லை. பொது சுடுகாட்டில் அந்த பிணத்தை புதைக்க முடியாது, எரிக்க முடியாது. 4 கிலோமீட்டர் தூரம் பிணத்தை தூக்கிச் செல்ல வேண்டும். அதுவும் 2 அடி அகல பாதை மட்டும் உள்ள வயல்களின் வழியாக பிணத்தை கடக்க வேண்டும். 2 நாட்களுக்கு முன்பு 30 வயது நிறைந்த இளைஞர் அருந்ததியர் இறந்து போனார். சடலத்தை கொண்டு போக முடியவில்லை. காரணம், வயல் வெளிகளில் கரும்பு பயிரிடப்பட்டு இருந்தது. ஊர் புதுச்சுடுகாட்டுக்கு கொண்டு சென்றார்கள். உடனே காவல்துறை பட்டாளம் விரைந்து வந்துவிட்டது சமரசம் பேசுவதற்கு. எங்களுக்கு தனி சுடுகாடு ஒன்றை ஏற்படுத்தி கொடுங்கள் என்று எத்தனை நாட்களாக கேட்கிறோம் என்று அருந்ததியர் மக்கள் குமரி இருக்கிறார்கள். அருகே இருக்கின்ற ஒரு தற்காலிக புறம்போக்கு இடத்தை காட்டி 10 நாட்களுக்கு மட்டும் இந்த இடத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இருக்கிறது அதிகார வர்க்கம். சாவதற்கும் உரிமை இல்லாத இந்த நாட்டில்தான் இந்துக்களுடைய ஒற்றுமையை பேசுகிறார்கள். இந்துக்களை புண்படுத்துவதாக புலம்புகிறார்கள். அருந்ததி மக்களும் இவர்கள் பார்வையில் இந்துக்கள் தானே. இந்த இந்துக்களுடைய உரிமைகளுக்கு போராட வராத இந்து மக்கள் முன்னணி, இந்து மக்கள் கட்சி எந்த சந்து முனைகளில் போய் பதுங்கிக் கொண்டு நிற்கிறது? சிந்திப்போம். நன்றி.